அவரை பார்த்து சிரிச்ச ஜனம் வாயை கூட மூடி இருக்க மாட்டாங்க. மாறு வலிக்குதுன்னு நாடக கொட்டகையில் போய் உள்ளே படுத்தார். ஆனால் உயிர் பிரிஞ்சிருச்சு. அதில் நான் தாசியாக நடிச்சிருக்கிறேன். நாடகமெல்லாம் முடிஞ்சிச்சு. அதை இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த இடத்துல நான் வாழுற மாதிரி என்னோட கதாபாத்திரம். இலையை எடுத்துன்னு என் வீட்டில் நீ சாப்பிடாத வெளியே போன்னு அனுப்பிச்சிட்டாங்க என்ன. எனக்கு ரொம்ப வருத்தம். நான் அழுதுகினே தான் வெளியே வந்துட்டேன். என் பெயர் ரஜினி. நான் திருவள்ளூர் மாவட்டம். ஒரு கம்பெனியில் வேலை செய்துன்னு இருந்தேன். அப்போ எங்கள் ஊர்லேயே ஹரிச்சந்திரா நாடகம் கற்றுக்கினாங்க. எனக்கு சிறு வயதுலேருந்தே நாடகம் கற்றுக்கணும்னு ஒரு ஆசை. சரி, நானும் அதில் கற்றுக்கினேன். என்னை வந்து வெங்கடேசன், இப்போ எங்கள் குழுவோட முதலாளி வெங்கடேசன் வரும். அந்த குழுவுக்கு ஆசிரியர் பெரியவர் இருந்தார், இவிஆர் லோகநாதன் ஒரு பெரியவர் ஆசிரியர். அவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை அழைச்சின்னு போனாங்க. நான் தெருக்கூத்தில் முதல் முதல்ல மேடை ஏறினது பூந்தமல்லி பக்கத்தில் தண்டலம் என்ற ஊரில். பிறகு ஸ்ரீ பொன்னியம்மன் நாடக சபான்னு ஒரு சபா ஆரம்பித்து நான், எங்கள் ஆசிரியர் ரூபன், அப்புறம் என்னை அழைச்சின்னு போகிற வெங்கடேசன் ஆசிரியர், 3 பேரும் முன்னின்னு ஸ்ரீ பொன்னியம்மன் நாடக சபா குழு குறைஞ்சது ஒரு 25 வருஷமாக நடத்திட்டு வரோம். எங்கள் பாட்டி நாலாவது வாரம் ஆடி மாதம் நாலாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 11-12 மணிக்கு இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா கூட கிடையாது, நான் தான் இருக்கிறேன். மறுநாள் தான் அடக்கலம் பண்ணணும், வேறு வழியே இல்லை, நாங்கள் போயே ஆகணும். சரி, அந்த இரவு எங்கள் பாட்டியை வீட்லேயே இருக்க சொந்த பந்தம்லாம் இருந்தாங்க. அவங்கள விட்டுட்டு நான் நாடகத்துக்கு போயிட்டேன். நாடகம் முடிச்சுட்டு மறுநாள் அத்தனை பேரும் நாடகக்காரு எல்லாம் கும்பலாக நாங்கள் நாடகத்தை அந்த ஏமச்சடங்குல வந்து கலந்துக்கணும். அதே போல் எங்கள் வாத்தியார் ரூபன் வாத்தியார் இருக்கார். நாடகத்துக்கு கிளம்ப போகிற ஒரு 3 மணிக்கு அவங்க அண்ணாவும் அவங்க அக்கா வீட்டுக்காரன் பைக்கில் போனாங்க. ஒரு ஆக்சிடெண்ட்டு. அவங்க மாமா அதே இடத்துல இறந்துட்டார். அவங்க அண்ணாவுக்கு கால் ஒடிஞ்சிச்சு. திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துமே சேர்த்துட்டு அவங்க சவக்கடங்களை போட்டாங்க அவங்க மாமாவை. மறுநாள் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்து அனுப்புறதா சொன்னாங்க. வேறு வழியில் அன்றைக்கி நாடகம் நடத்தியே ஆகணும். அந்த ஊருக்கார் ஒத்துக்கவே மாட்டுறாங்க. பேரமங்கலம் பக்கத்தில் உரியூர் என்ற ஊரில் அன்றைக்கி வந்து நாடகம் நடத்தணும். இதெல்லாம் எங்களுக்கு மறக்க முடியாத அனுபவம். நாங்கள் நாடகத்தில் அழ வேண்டிய அவசியமே இல்லை. குடும்ப கஷ்டப்பட்டு கஷ்டத்தை நினச்சா தானே அழ வந்துடும். ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
யாரா எங்களோட ஒருத்தர் தனசேகரன் ஒருத்தர் நாடகம் நடிச்சிருந்தார். பப்பரவான சண்டை. நான் தான் திரௌபதி ஆடுறேன். எனக்கு தோழியாக வந்தார். தோழியாக வந்தவர் நல்லா செய்தார் தொழிலெல்லாம். அவரை பார்த்து சிரிச்ச ஜனம் வாயை கூட மூடி இருக்க மாட்டாங்க. மாறு வலிக்குதுன்னு நாடக கொட்டைகளை போய் உள்ளே படுத்தார். தானே உயிர் பிரிஞ்சிருச்சு. எங்களுக்கு அப்போது ஃபோன் வசதியெல்லாம் அதிகமாக கிடையாது. அக்கம் பக்கம் எதனா நம்பர் இருந்தால் கூட அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இது போல் அண்ணனுக்கு மாரடைச்சு போச்சு, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் இருக்கிறோம் அப்படின்னு எதனா ஒன்று தவிர சொல்லலாம். மாற்றி கூட அவங்க வீட்டு நம்பர் மட்டும்தான், அவங்க சம்சாரத்தோட நம்பர் மட்டும்தான் இருந்தது. வேறு வழி இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோம். எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இதெல்லாம். ஆட்டக்காரங்க மேடையில் இறக்குறது சரி, இருந்தாலும் அது போல் வாய்ப்பு கிடைக்கணும். நாங்கள் இந்த கலைத்துறையிலே இருக்கிறதுனால நடிச்சுன்னு உயிர் போயிட்டா நல்லாயிருக்கும். இந்த 6 மாத காலம் தான் வருமானம். இந்த 6 மாத காலத்துக்கு கழிச்சு வேறு என்ன வேலைக்கு போவோம் நாங்கள்? இதுதான் வேலை. கஷ்டம். நைட்டுக்கெல்லாம் கண்ணு முழிக்கணும். பகலில் வேலை செய்ய முடியாது. பகலில் தூங்கினா தான் அன்னை இரவு நாடகம் இருந்ததுன்னா போய் தொழில் செய்ய முடியும். இந்த மக்கள் டிவியில் எங்கள் நாடகம் கொஞ்சம் அறிமுகமாச்சு. எங்கள் ஆசான் கமலக்கண்ணவாதி இருக்கார், கொம்மந்தங்க கமலக்கண்ண ஆசிரியர். அவர் மூலிமா மக்கள் டிவியில் நாங்கள் கொஞ்சம் அறிமுகமானோம். நல்லதங்கா சரித்திரம், வல்லாளகண்டன் பதம், இந்த 2 நாடகம் மக்கள் டிவியில் செய்தோம். இதை பார்த்த மக்கள் விரும்பி தொடர்ச்சியாக நாடகம். முன்னெல்லாம் அந்த நல்லதாங்க நாடகம்னா காரிய கூத்து மட்டும்தான் நல்லதாங்க நாடகம் சொல்லுவாங்க. இல்லை, இப்போ திருவிழா கூட மக்கள் விரும்பி பார்க்கறதுனால திருவிழா கூட அந்த நாடகம் வைக்கிறாங்க. அதனால் இப்போ குறைஞ்சது நாங்கள் வருஷத்தில் ஒரு 250 நாளைக்கு நாடகம் ஆடுவோம். இந்த நல்லதாங்க நாடகன்றது வந்து வாழ்க்கையோடு ஒத்து போகும். அண்ணன் அண்ணி தங்கைன்ற பாசம், இந்த அண்ணன் தங்கை பாசம்ன்றது வந்து பிரிக்க முடியாது எப்படி இருந்தாலும். இது இடையில அண்ணியை வந்து கொடுமை செய்கிறது, இதெல்லாம் வாழ்க்கையோடு ஒத்து போகிறதுனால 100 குடும்பம் இருந்தால் அந்த 100 குடும்பத்தில் எப்படி பார்த்தாலும் 50 குடும்பம் இந்த நல்லதாங்க நாடகத்தில் ஒத்து இருக்கும். அதனால் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்குது, எல்லாம் விரும்பி பார்க்குறாங்க. ஒரு ஊரில் ஸ்ரீ தேவி கருமாரி நாடகம் நடித்தோம். அதில் நான் தாசியாக நடிச்சிருக்கிறேன். நாடகமெல்லாம் முடிஞ்சிச்சு. அதை இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த இடத்துல நான் வாழற மாதிரி என்னோட கதாபாத்திரம். அதை நான் அந்த நாடகம் முடிச்சுட்டு அந்த ஊர்லேயே காலையில் எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க.
இலையில வரிசையாக உட்காந்து இலையை எனக்கு கொடுத்தாங்க. இலை கொடுத்து வாழையில தண்ணி தெளிக்கிறேன். அந்த வீட்டுக்கார அம்மா வந்து பெரியவங்க ஒருத்தர் இலையை எடுத்துன்னு என் வீட்டில் நீ சாப்பிடாத வெளியே போன்னு அனுப்பிச்சிட்டாங்க என்ன. எனக்கு ரொம்ப வருத்தம். நான் அழுதுகினே தான் வெளியே வந்துட்டேன். அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லை அவங்க நடிப்பு தானே நடித்தாங்க, அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாமே, இது மாதிரிலாம் பண்ணுறீங்களே, வானா இதுமாரி ஆள் அவங்க வீட்டில் சோறே துண்ணக்கூடாது, நான் போடவே மாட்டேன். நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னென்றால், ஆதி கலைக்கூடம் ட்ரஸ்ட்டுக்கு அனைத்து மக்களும் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய நல்ல ஆதரவு இருந்தால் அனைத்து கலைஞர்களும் நாங்கள் மேலே வர்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நாங்களும் மேலே வர்றதுக்கு முடிஞ்ச வரையிலும் முயற்சி பண்ணுறோம்.